ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மூச்சு விடாமல் பேசின பவித்ராவை யோசனையாக பார்த்த தோகினி, இவ எதுக்காக இப்படி மூச்சை பிடிச்சுக்கிட்டு பேசுறா, சரியா இல்லையே என்று நினைக்க அவள் அம்மாவும் அதை அந்த நேரம் அதைத்தான் நினைத்தார். இந்த எலி ஏன் இப்ப அம்மனமா ஓடுது என்று நினைத்தார் அவர். ஏன்னு தான் தெரியலை. கோவிந்தன் உள்ளே வந்தவர், நாளை பால் காய்ச்ச தேவையான அனைத்து சாமான்களையும் வாங்க லிஸ்டையும் காசையும் கொடு கொடுத்து அனுப்பினார். பிறகு காலையில் மூன்று மணிக்கு கிளம்பி வந்துரு அண்ணம்மா என்றார் கோவிந்தன். சரி அண்ணாத்தே என்றவர் மகளை அழைத்து கொண்டு வீட்டுக்கு கிளம்பினார். தோகினி அறைக்குள் போய் பார்க்க படுத்த பாயும் பழைய பாயும் அழுக்கான தலையணையும் இருக்க பேசாமல் ஒரு பெட்ஷீட்டை எடுத்து விரித்து கொண்டு தலைக்கு கையை வைத்து கொண்டு படுத்தவள் நேற்று இரவு முழுவதும் அலைந்தது, அழுதது, தூங்காமல் இருந்தது எல்லாம் சேர்த்து வைத்து அமுக்க அப்படியே அசந்து தூங்கி போனாள். மாலை ஐந்து மணிக்கு வந்த தெய்வா அறையை திறந்து பார்க்க மல்லாந்து கால் கையை பரப்பிக்கொண்டு லேசா வாய் பிளந்தபடி தூங்கி கொண்டு இருந்தவளை பார்த்தவனுக்கு மனசு கனத்து போனது. பாய் தலையணை இருந்தும் அது பிடிக்காமல் அவள் வெறும் தரையில் கையை மட்டும் வைத்து கொண்டு படுத்திருப்பதை பார்த்தவனுக்கு மனம் வலித்தது. ஏண்டி ஏண்டி என்னை பார்த்தாய்? ஏன் ஏன் என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தாய்? ஏன் உன்னை எனக்கு பிடித்தது? இந்த பாவி கண்ணில் ஏண்டி பட்டாய்? நான் உன்னை கண்டும் காணாமல் தானே இருந்தேன். மாமாதான் உன்னை தேடி இந்த பொண்ணு அடிக்கடி நம்ம ஏரியாவுக்கு வர்றது நல்லது இல்லை, எவனாவது வம்பிழுத்து ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது? பெண் பாவம் வேண்டாம் தெய்வா, அந்த பெண்ணை கூப்பிட்டு பேசு என்று மாமா சொன்னதை கேட்டுத்தானே உன்னை கூப்பிட்டு பேசினேன். எத்தனையோ பேருக்கு நடுவே நியாயம் பேசுறவன் என்னை உன் ஒற்றை பார்வையாலும் ஒற்றை வார்த்தையாலும் சாச்சு புட்டியேடி என்று தெய்வா மனதிற்குள் புலம்பினான். தோகினி உன்னை பார்த்தாளா என்று அவன் மனசாட்சி கேட்க, பார்க்கலை. ஆனால் பட்டாம்பூச்சி மாதிரி படபடத்த அந்த இமைகள், தாழ்ந்து அவள் நின்ற கோலம், அவளை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தவித்தது, இதெல்லாம் தான் என்னை அவளிடம் ஈர்த்தது. தோகினி மெல்ல புரண்டு கண்விழிக்க அவளையே பார்த்தபடி தெய்வா நின்றிருக்க வாரி சுருட்டி எழுந்தாள். அவன் வெளியே போய்விட்டால் போய்விட்டான். பிறகு ஒன்பது மணிக்கு அவளுக்கு ஜான் டிஃபன் கொண்டு வந்து கொடுத்து விட்டு புது பாய், தலையிணை, பெட்ஷீட் எல்லாம் கொடுத்துட்டு போனான். இரவு வந்த கோவிந்தன், நீ அறையில தூங்குமா, நான் திண்ணையில தான் படுத்திருக்கேன் என்றார். தெய்வா வீட்டிற்கே வரலை.
தோகினி மதியம் நன்றாக தூங்கியதால் புரண்டு புரண்டு படுத்தவள் எப்ப தூங்கினாளோ தெரியலை. காலை மூன்று மணிக்கு கோவிந்தன் தெய்வா இருவரும் குளித்து கிளம்பினார்கள். கோவிந்தன் பாத்ரூமில் வெந்நீர் போட்டு வைத்தார் தோகினிக்கு. தெய்வா, போய் பாப்பாவை எழுப்பு என்றார். அறைக்குள் சென்றவன் மெல்லிய வெளிச்சத்தில் வரி வடிவமாக தெரிந்த மனைவியை பார்த்தான். அவள் நைட்டி எக்குத்தப்பாக இருந்தது. இருட்டிலேயே அது தெரிந்தது. எழுந்திரடி என்று அவன் அவள் கன்னத்தில் தட்ட அவள் எழுந்தால்தானே. ம் ம் என்று முனகியபடி திரும்பி படுத்தாள். ஏய் எழுந்திரடி என்று அவன் அவள் கன்னத்தில் தட்ட, ப்ளீஸ் டே கொஞ்ச நேரம் என்று அவன் கையை பிடித்து இழுத்து தன் கன்னத்தில் வைத்து கொள்ள பஞ்சு பொதி போன்ற மென்மையான அந்த கன்னங்களை கண்டவன் அதை இப்போது முதன் முறையா தொட்டு பார்க்கவும் அவன் உடல் சிலிர்த்தது. ஐயோ சாமி, இனி ஒரு நிமிடம் இவள் அருகே நான் நின்றால் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்றவன் வெளியே வந்து ஒரு டம்ளரில் தண்ணீரை எடுத்து அவள் முகத்தில் தெளிக்க, ஐயோ மழை மழை என்றபடி பதறி எழுந்தவள் முன்னே வெள்ளை வேட்டி சட்டையில் கிளம்பி இருந்தான் தெய்வா. போய் குளிச்சுட்டு வா, நேரமாச்சு என்றான். சரியாக நான்கு மணிக்கு தெய்வாவின் ஜீப்பில் இருவரும் அந்த வீட்டிற்கு செல்ல, அந்த வீட்டில் அன்னம்மா பரிபாலன் இருவரும் பால் காய்ச்ச எல்லாம் ரெடி பண்ணி காத்திருந்தார்கள். நண்பனை பார்த்ததும் தோகினி முகம் மலர்ந்தாள். வாடா பரி, நீயும் வந்தியா என்றவள் நண்பனுடன் பேச போய் பேச போக, ஏய் பால் காய்ச்சுற வேலையை பாரு என்றான் தெய்வா. தோகினி பெரிதாக அலட்டிக்கலை. ஆனால் பரிபாலன் தோகினி இங்கே வா. ஆனால் பரிபாலன் தோகினி இங்கே வா, சாமி அலமாரியில அம்மா சாமி படம் வச்சிருக்காங்க, வந்து விளக்கேற்று என்றான். அவளும் விளக்கேற்றி வைத்துவிட்டு அந்த புத்தம் புது சின்ன கிச்சனில் அன்னம்மா சொல்ல சொல்ல கவனமா பால் காய்ச்சினாள். பிறகு அதை வைத்து சாமி கும்பிட்டார்கள். மணி ஆறு ஆகிவிட்டது. அன்னம்மா இன்னொரு இன்னைக்கு நீயே சமைச்சிரு என்று கோவிந்தன் சொல்ல, வேண்டாம், நீங்கள் உங்கள் பொழப்ப பாருங்க, நாங்கள் ரெண்டு நாள் ஹோட்டலில் சாப்பிடுறோம், நம்ம சாவித்திரி அத்தைய வீட்டோட வர சொல்லி இருக்கேன் என்றான் தெய்வா. ரொம்ப நல்லது, அவளும் நம்ம ஏரியா பக்கம் வந்துட்டா நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நல்லது தம்பி, எல்லா சமையலும் பழக்க வழக்கமும் தெரிந்த ஆளு என்றார் அண்ணம்மா. யார் சாவித்திரி என்று தோகினி கேட்க, ஒரு பெரிய நடிகையின் பெயரை சொல்லி அவங்க வீட்டில் பத்து வருஷத்துக்கு மேலே சமையல் வேலை பார்க்குது, எனக்கு தூரத்து சொந்தம், இப்போ அது மகளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இனி இங்கே வந்துடலாம் என்று சொல்லுது, வர சொன்னேன், ரெண்டு நாளும் ரெண்டு நாளில் வந்துடும் என்றார் கோவிந்தன். தோகினிக்கு நிம்மதியாக இருந்தது. நல்ல வேளை நம்மளை வேலை பார்க்க சொல்லலை என்று நினைத்தாள். அண்ணம்மாவும் பரிபாலனும் சென்றபின் கோவிந்தனும் சென்றார். புது வீடு, எந்த பொருளும் இல்லாம பேச்சு சத்தம் எதிரொலித்தது. காலை டிஃபன் வந்தது. வீடு நன்றாக பெரிதாக காற்றோட்டமாக புத்தம் புதுதாக இருந்தது.
தெய்வா அவளிடம் வீட்டுக்கு தேவையானதை வாங்கணும், கிளம்பு என்றான். ஜீப்பில் கிளம்பினார்கள். மதியம் இரண்டு மணி வரை வாங்கினார்கள். அதன் பிறகு மதியம் சாப்பாடு சாப்பிட்டு வீடு வந்தார்கள். அலுப்பாக இருந்தது. ஆனால் வீட்டில் பத்து வேலையாட்கள் வாங்கிய அத்தனை பொருட்களையும் அதனதன் இடத்தில் வைத்து ஒழுங்குபடுத்தி தேர்ந்த இன்டீரியர் மாதிரி வீட்டை அழகுபடுத்தினாள் ஒரு பெண். அவள் நல்ல அழகான பெண். தெய்வா, உன் இஷ்டப்படி அழகுபடுத்து மாதுரி என்றான். அந்த மாதுரி தோகினியை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. தன் வீடு போல சுதந்திரமாக ஆட்களை வேலை ஏவி வீட்டை அழகாக மாற்றினாள். இரவு ஒன்பது மணி ஆனது எல்லா வேலையும் முடிய. வேலை முடிந்தது என்று ஃபோன் பண்ணி சொன்ன பிறகுதான் தெய்வா தோகினியை அழைத்து கொண்டு புது வீட்டிற்கு வந்தான். வீட்டை பார்த்த தோகினி இனிதாக அதிர்ந்தாள். காலையில் நான் பார்த்தபோது வெறும் வீடாக இருந்தது. இப்ப அதில் எல்லா பொருட்களும் அழகழகாக அடுக்கப்பட்டு வீட்டின் சுவர்களில் அழகான ஓவியங்கள், சீனரி லேபிள் பண்ணப்பட்டு அத்தனை அழகாக இருந்தது. எல்லாவற்றையும் விட பெட்ரூமில் இருந்த அந்த பெரிய கட்டில், மெத்தை, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதில் ஆள் உயர கண்ணாடி, ஒரு புறம் முழுக்க அழகான நந்தவனம் போன்ற கொடிகளும் மலர்களும் நிறைந்த சீனரி ஒரு பக்கம் இருந்தது. அதை பார்த்து இனிதாக அதிர்ந்த தோகினி மாதுரியின் கையை பிடித்து கொண்டு, ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய ரசனை ரொம்ப சூப்பரா இருக்கு, நீங்க இன்டீரியரா என்று கேட்க, ஆமா என்றாள் வெறுப்பாக மாதுரி. அதை உணர்ந்த தோகினி தெய்வாவிடம் திரும்பி, இவங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப அழகா செய்திருக்காங்க என்றாள். என்னது கொடுக்கிறதா? எது பணமா என்று மாதுரி ஏளனமாக கேட்க, அதையெல்லாம் புரிந்து கொள்ளும் புத்திசாலி இல்லை நம்ம தோகினி. அவளை முறைத்த தெய்வா, இவள் மாதுரி, இந்த ஏரியாவில் உள்ள பெரிய சூப்பர் மார்க்கெட், இன்னும் பல தொழில்கள் நடத்தும் தொழிலதிபரின் ஒரே மகள். நமக்காக நம்ம வீட்டை அழகுபடுத்த வந்திருக்கா. நோ நோ தெய்வா, நான் உங்களுக்காக மட்டும்தான் வந்தேன். அப்பா அம்மா நான் இங்கே வருவதை விரும்பலை. நான் பிடிவாதமா உங்களுக்காக வந்தேன் என்றாள். ரொம்ப thanks Peter, மாதுரியை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வா என்றான் தெய்வா. மாதுரி சொல்லிக்கொண்டு கிளம்பினாள். அது ரெண்டு படுக்கை அறை வசதி கொண்ட வீடு. இரண்டு அறையிலும் அட்டாச்சு பாத்ரூம், பால்கனி வசதி இருந்தது. நல்ல பெரிய ஹால், சுவரில் மிகப்பெரிய டிவி, சோஃபா செட், ஒருபுறம் கிச்சன், அருகே டைனிங் டேபிள் என்று அழகாக இருந்தது. கோவிந்தன் உணவு வாங்கி கொடுத்துட்டு பழைய வீட்டுக்கு கிளம்ப, நீங்களும் இங்கேயே இருங்களேன் என்றாள் தோகினி. சிரித்தவர், பேரன் பேத்தி பிறக்கட்டும் வர்றேன் பாப்பா என்றார். இவள்தான் எதற்கு என்பது போல் திரு திருவென விழித்தாள். டிஃபன் சாப்பிட்டு விட்டு அறையில் வந்து அந்த புது மெத்தையில் படுத்தவள் அவள் வழக்கம் போல மெத்தை மேல் ஏறி குதித்தாள். குதித்து விட்டு வந் குதித்தாள். குளித்துவிட்டு வந்த தெய்வா அவள் சின்ன குழந்தை போல மெத்தையில் குதித்து விளையாடுவதை பார்த்து கடுப்பானான். என்னடி என்ன ஆட்டம் போடுற என்று அதட்ட அவ்வளவுதான், கப்சிப் என்று வாய் மூடி பெட்ஷீட்டை எடுத்து முகத்தை மறைத்து கொண்டு தூங்கினாள். இல்லை இல்லை, தூங்குற மாதிரி நடித்தாள். மறுபுறம் வந்து படுத்தான் தெய்வா. அவன் படுத்தவுடன் மெத்தை ஏறி இறங்க தன்னை அறியாமல் தன்னை அறியாமல் உற்சாகமாக தோகினியும் ஒரு முறை கை ஊன்றி மெத்தையில் குதித்தபடி படுக்க தெய்வா ஒரே தாவில் அவள் மேல் படுத்து இருந்தான். அவள் முகத்தோடு முகம் வைத்து அவன் அவள் கண்களுக்குள் உற்று பார்க்க அவள் பயந்து போய் கண்மூடிக்கொண்டாள். இது இதுதான் உனக்கு நல்லது. நான் இருக்கும்போது வால் ஆட்டினாய் உன் வாலை ஒட்டர நறுக்கிடுவேன் என்றான். மொத்தமாக அவள் மேல் படுத்தபடி இருந்தவன். ஆத்தி, இவன் பார்க்கத்தான் ஒல்லியா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆத்தி என் மூச்சே முட்டுதே, என்ன வெயிட்டு என்று நினைத்தவள் அவனை தன்மேல் இருந்து தள்ளிவிட பார்க்க இரண்டு கையாலும் பிடித்து தள்ள அவனை அவளால் இம்மி கூட அசைக்க முடியவில்லை. அவள்தான் பாவமாக பார்க்க அவனுக்கும் அவளை விட்டு எழ மனமில்லை. ஆனால் அவன் மனசாட்சியோ, ஏண்டா தெய்வா, இங்கே ஒரு மானஸ்தன் இருந்தானே, அவனை பாத்தியா என்று கேட்க பட்டென புரண்டு படுத்தவன் பேசாம வெளியே போய் சோஃபாவில் படுக்கலாம், இந்த அறையில் இவளுடன் படுத்தா எனக்கு சூடு சொரணை இல்லாமல் போய்விடும் என்று ஒரு மனம் நினைக்க, நீ ஏண்டா போகணும், நீ என்ன தப்பு பண்ணினாய்? பண்ணின தப்பு எல்லாம் அவ செய்தது. மேலும் உன்னை வைத்து அவள் விளையாடி இருக்கா, உன் வாழ்க்கையில் விளையாடி இருக்கா. எந்த ஒரு எந்த ஒரு எந்த ஒரு தவறு உன் முன் நடக்கக்கூடாது என்று உன் ஏரியா பொண்ணு பையனை தட்டி கேட்டியோ அந்த தப்பை தான் நீ இப்போ பண்ணி இருக்க. நல்லா ஏமாந்து போய் நிற்கிறாய். தெய்வா, உனக்கு இதுவும் வேணும் இனமும் வேணும். உன்னை விரும்பி உன்னை சுற்றின பல பெண்களை திரும்பி கூட பார்க்காத உனக்கு உன்னை விரும்பாத உன்னை ஏமாற்றிய ஒருத்தி மனைவியா கிடைச்சிருக்கா. என்ன ஒரு அதிர்ஷ்டம் உனக்கு. இந்த மாதுரியை கட்டிக்க சொல்லி இவ அப்பா எத்தனை முறை கேட்டார். அவளுக்கு என்ன குறை, நீ ஏன் அதற்கு ஒத்துக்கலை என அவன் மனசாட்சி கேட்க, தெரியலையே, என் மனசு ஏத்துக்கலை. ஏதோ ஒரு புள்ளியில் இவளோடு என் மனசு ஐக்கியமாகி போயிடுச்சு. இப்ப அதை பிரிக்க முடியலை, பிரிக்க நான் விரும்பலை. அவளுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, இதுதான் அவள் வீடு, நான் தான் அவ புருஷன். என் கடைசி காலம் வரை அவளை என் அருகே தான் வைத்திருப்பேன். நல்லது நல்லது, பக்கத்தில் வச்சு பூஜை பண்ணு சாமி என அவன் மனசாட்சி நக்கலடிக்க, என்னது பூஜையா என்று அவன் ஒரு நிமிடம் ஜெர்க்கானாலும் சுதாரித்து, நான் அவ உடம்ப நேசிக்கல, மொத்தமாக அவளை நேசிக்கிறேன். உடல் மனம் ஆத்மா அத்தனையும் எனக்குத்தான் என்று நினைத்தான்.